Hi guys channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து வீட்டிலிருந்தே என்ன மாதிரி வியாபாரங்கள்லாம் செய்யலாம், வெளியில் போக முடியாதவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே பெண்கள் வந்து நான் இருக்கக்கூடிய ஏரியாவில் பெண்கள் வந்து செய்யக்கூடிய தொழில்களை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பிஸ்னஸ் இருக்கோ அதை நீங்கள் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் நிறைய பெண்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வந்து வேலைக்கும் வந்து ரொம்ப தூரம் போக முடியாது நம்மளால், இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வயசானவங்க கூட, வயதானவர்கள் கூட பண்ணுறாங்க, சிறு வயசாக இருக்கிறவங்களும் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூ வியாபாரம், பூ கட்டி சேல்ஸ் பண்ணுறது. இந்த பூ வியாபாரத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேருடைய ஃபேமிலி வந்து ரன் ஆகுது. இது வந்து நிறைய பேர் வந்து பூ வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் வீட்டு பக்கத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுறாங்க, பூ வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பெருசாலாம் முதலீடுலாம் ஒன்றும் தேவை கிடையாது. பூ வியாபாரத்துக்கெல்லாம் முதலீடு தேவை கிடையாது. ஆனால் சேல்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்கும். இந்த டைம்லலாம் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சபரிமலைக்கு மாலை போடுறது, கார்த்திகை மாதம் ஒரு 6 மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல சேல்ஸ் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆடி மாதம் அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா பூ நல்லா வியாபாரமாகும். அதுக்கப்புறம் வந்து மே மாதம் அப்படிலாம் பார்த்திங்கன்னா மல்லிப்பூ சீசன் வந்துடும். மல்லிப்பூ சீசன் வரும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூலாம் விலை கம்மியாக இருக்கும்போது நிறைய பேர் லேடிஸ் வந்து பூ வைக்க ஆசைப்படுறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா பூ வாங்கி வச்சுக்குவாங்க. சாமிக்கு, அதாவது நிறைய பேர் வந்து சாமிக்கு பூ வாங்கி போடுறாங்க, பூ வாங்கி போடுவாங்க. அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து ரோஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய பூக்கள் வந்து வாங்கி பயனடைகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்காக நான் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பெருங்குடியில் இருக்கேன். இங்கே நிறைய பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூ வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பாரிஸ் கார்னர், அதாவது பிராட்வேன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராட்வேக்கு போகிற பஸ் இருக்குது. அதில் அங்கே அந்த பஸ்ஸில் ஏறி போயிடுவாங்க. போயிட்டு அங்கே பூ வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு அவங்க பூ வாங்குறாங்க அப்படின்னாக்கா அதை சேல்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கனாக்கா 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பூலெல்லாம் வந்து பாதிக்கு பாதி லாபம் இருக்குது. அவங்க விற்கிறது தான். ஒரு முழம் வந்து வெளியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முழம் 20 ரூபா 30 ரூபான்னு விற்பாங்க. இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 ரூபா விற்பாங்க. அதாவது பூவிலே வந்து நல்ல லாபம் வச்சு விற்கிறவங்க இருக்கிறாங்க. ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் பூவும் வந்து விற்கிறாங்க. இங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஏரியா. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் காஸ்ட்லியான ஏரியா. IT companies நிறைய இருக்குது. ஐடி பீப்புள்ஸ்லாம் இருக்கிறதுனால எவ்வளோ ரூபா சொன்னாலும் வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி மக்களோட மனசில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பஸ் ஏறியோ இல்லை ஷேர் ஆட்டோ ஒரு 4 பேர் சேர்ந்தோ அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து வரும்போதே நிறைய பேர் வந்து பஸ்லேயே வந்து பூ கட்டிக்கிட்டே தான் வருவாங்க. இல்லைன்னா ட்ரெயினில் போகிறவங்க ட்ரெயினில் போவாங்க. உங்கள் ஏரியாவுக்கு வந்து பூ வாங்கக்கூடிய இடம் வந்து எங்கே பக்கத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கட்டலாங்க. கட்டி வந்து பூ சேல்ஸ் வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து பெருசாலாம் ஒன்றும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்ல. ஒரு டேபிள் ஒரு சேர் இருந்தால் போதும். ஒரு சின்னதாக ஒரு டேபிள் இல்லைன்னா வந்து ஒரு பெட்டி, மரப்பெட்டியோ இல்லை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கடைகள்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் டப்பா வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு 2 டப்பா இருந்தால் கூட போதும். அது மேலே ஒரு அட்டை பாக்ஸு அதை வந்து விரித்து போட்டு கூட நம்ம அந்த பூ வியாபாரத்தை நம்ம பண்ணிடலாம். இதுக்கு வந்து பெருசாலாம் வந்து லாபம் பெருசாலாம் சாரி பெருசாலாம் முதலீடுலாம் தேவையில்லை. ஆனால் லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்மளால முடியும் போது நம்ம போய் பூ வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணோம்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து நல்லா வந்து வருமானம் பார்க்க முடியும். இங்கே வந்து நிறைய பேர் வந்து வயசானவங்க கூட பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து பாரிஸ் போக முடியலன்னா இங்கே திருவான்மியூர் மார்க்கெட் இருக்குது, அங்கே கூட போய் வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு நியர்பை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 4 பேர் வந்து பூ சேல்ஸ் பண்ணுறவங்க சேர்ந்து போவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர்கிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்கன்னா அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன அமௌண்ட் இருக்கோ கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்துட்டு இவங்க வாங்கி பூ கட்டி சேல்ஸ் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூ கட்டுறாங்க தெரியுமா, பூ வியாபாரம் பார்க்குறாங்க தெரியுமா, அவங்களால நிறைய பூ வந்து கட்ட முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பூ வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட, நிறைய பூ வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு நாங்கள் வீட்டில் இருந்தே கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வந்து ஒரு முழத்துக்கு வந்து இவ்வளோ ரூபா ஆகும், இவ்வளோ ரூபா நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. உங்கள் ஏரியாவில் வந்து அந்த மாதிரி கேட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து வருமானமே இல்லை, வீட்டில் இருந்தே நம்ம ஏதாவது செய்யணும், கம்மியான வருமானம் வந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இந்த காரைக்குடி அந்த சைட்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூ வந்து ஒரு சேரு 2 சேரு இந்த மாதிரி வந்து வீடுகள்லேயே வந்து பெண்கள், அதாவது கோயிலுக்கு போகிறவங்க, இப்போ ஃபங்க்ஷன்ஸ் வச்சுருக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூ வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து யாராவது பூ கட்ட இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துட்டாங்கனாக்கா ஒரு சேரு 2 சேரு அப்படி கொடுத்துட்டாங்கனாலே பூ கட்டி கொடுக்கவே வந்து 200 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது சேர் கணக்கு, ஒரு சேரு 2 சேரு அப்படிங்கிற மாதிரி அந்த சேர் கணக்கில் கொடுத்துட்டாங்கனாக்கா பூ கட்டி கொடுத்தாக்கா 200 ரூபாய் அந்த மாதிரிலாம் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஒரு அண்ணா வந்து நம்ம கடைக்கு வந்து சாப்பிட வருவாங்க, டிஃபன் சாப்பிட வருவாங்க. அப்போ அவங்க சொன்னது, என்னோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூ கட்டி கொடுப்பாங்க, அங்கே வந்து நிறைய பேர் வந்து பூ கட்டி கொடுத்து சம்பாதிக்கிறாங்க, பெண்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னா, இப்போ ஃபங்க்ஷன்ஸ் வைப்பாங்க, இப்போ கோவிலுக்கு போகிறவங்க இருப்பாங்க, இல்லை பூக்கடை வச்சுருக்கிறவங்களே கூட வந்து கட்டி கொடுங்கம்மா அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா அதுக்கான கூலியை வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கனாக்கா பெண்கள் வந்து நிறைய நிறைய வியாபாரங்கள்னால் நிறைய இருக்குங்க. எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம். இதுதானே அப்படின்லாம் கிடையாது. நமக்கு எது சூட் ஆகுதோ, எது நமக்கு செட் ஆகுதோ அந்த வியாபாரத்தை நம்ம பண்ணிகிட்டே தான் போகணும். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.